நான் பார்த்து கேட்டு வியந்த ஒரு அருமையான திரை நடிகர் என்றால் அது எனது ஆருயிர் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சினிமால மட்டும்தான் நல்லவனா இருப்பாங்களே தவிர நிஜ வாழ்க்கையில எல்லாம் அவங்க நல்லவங்களே கிடையாது. நல்ல மனிதர். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுல பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த், இப்ப எங்க கன்னியாகுமரி மாவட்டம் இன்னும் பல மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போட்டோ இல்லாத இடம் எந்த ஒரு வீடும் கிடையாது. அந்த அளவுக்கு மக்களோட மனசுல ஒரு நிரந்தரமான ஒரு ஒரு வீட்டை கட்டி அமர்ந்து இருப்பவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், எனது ஆருயிர் அண்ணன். இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறேன். அதனால சினிமா பாருங்க, யாருங்க ரசிகரா இருக்காதீங்க. உண்மையா யாரும் எந்த ஒரு நடிகரும் எந்த ஒரு கதாநாயகனும் இனிமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ரசிகர் மன்றம் வைக்கிறது இதெல்லாம் வேஸ்ட். எதுக்கு தேவையில்லாம உங்க காசை நீங்க தான் செலவு பண்றீங்க. சரியா? சரி, நன்றி, வணக்கம்.